ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நான் கிளியர் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் என் லைஃப்பில் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜாக நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஃபேமிலி கேதரிங்ஸாக இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கட்டும், நான் வந்துட்டு இப்போ படிக்கணும், என்னையால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் அவங்க வந்துட்டு நான் வந்து ஐபிபிஎஸ் கிளர்க்கும் மெயின்ஸ் வரைக்கும் போனேன். மெயின்ஸ் போய் அது ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ்லாம் அதுவும் போயிடுச்சு. IBPS PO interview வரைக்கும் போனேன், அது ஒரு 2 மார்க்ஸ் கேப்பில் அதுவும் போயிடுச்சு. அப்படின்றப்போ ஃபீல் பண்ணேன் நான்.
12th முடித்த உடனே அவளை வந்து நாங்கள் மெடிக்கல் தான் சேர்க்கணுன்ற ஒரு இன்டென்ஷனில் இருந்தோம். அப்போ தான் ஃபஸ்ட்டு அந்த 7.5 வந்த உடனே அந்த டைமில் பார்டர் வரைக்கும் வந்து அவளுக்கு கிடைக்காம போயிடுச்சு.
என் பேர் சிவப்பிரியா. நான் இந்த வருஷம் SBI PO clerk ரெண்டுமே ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் இயர் ஜூன் 10 திருநெல்வேலி வெராண்டா ரேஸில் வந்து நான் ஜாயின் பண்ணேன் பேங்கிங் கோர்ஸ்க்காக. இந்த வருஷம் ஜூன் எனக்கு வந்துட்டு ரெண்டுமே கிளியர் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு எனக்கு வந்து காலேஜ் முடித்ததும் கொஞ்சம் நான் கன்ஃபியூஷனில் தான் இருந்தேன். ஹையர் ஸ்டடீஸ் போகலாமா இல்லை ஜாபுக்கு வந்து ட்ரை பண்ணலாமான்னு. அப்போ தான் சொன்னாங்க, இங்கே திருநெல்வேலி வெராண்டா ரேஸில் போய் கேட்டு பாருங்கள், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு வந்து அவங்க ட்ரெயின் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இங்கே வந்து நாங்கள் எல்லா கோர்ஸ் பிளானுமே விசாரிக்கும் போது எனக்கு இந்த பேங்கிங் சைடில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அவங்க கோர்ஸ் பிளானுமே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஸோ வந்து நான் அப்போ சூஸ் பண்ணேன், பேங்கிங் படிக்கலாம், இதில் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல கெரியர் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் சூஸ் பண்ணேன். இப்போ வந்து அதில் தான் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி இங்கே வந்து எங்கள் அம்மா விசாரிக்கும் போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, இங்கே வந்து Veranda Race வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அங்கே நிறைய பேர் படித்து கிளியர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால சரி நம்மளும் போய் கேட்போம் விசாரிப்போம் அப்படின்னு தான் நாங்களும் வந்தோம். ஃபஸ்ட்டே வந்துட்டு நாங்கள் போய் வந்து கோர்ஸ் பிளான் பற்றி கேட்கும் போதே அந்த அவங்க சொன்ன விதமே ஒவ்வொரு கோர்ஸ் பிளானுமே ரொம்ப நீட்டாக டீட்டெயில்டாக இருந்துச்சு. இந்த ஸ்டெப்பில் இது இருக்கும், அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் இது கொண்டு போவோம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ ரொம்ப கிளாரிட்டியாக சொன்னதுனால இது எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. சரி ஓகே, அப்போது இவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குன்னா நம்ம பண்ணிடலாம் 1 இயரில் அப்படின்ற மாதிரி அப்போவே எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. நம்ம இன்ஸ்டியூட்டில் லேப் ஃபெசிலிட்டி உண்டு. ஆக்சுவலி அங்கே வந்து பேசிக் சர்க்கிள், எக்ஸ்ட்ரீம் சர்க்கிள் முடிஞ்சதுக்கப்புறமே நான் வந்து லேப் ஃபெசிலிட்டி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மார்க் டெஸ்ட் எல்லாம் அங்கே உட்காந்து போட்டு பார்ப்பேன். ஸோ that நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸாம் ஃபியர் இருக்காது. எக்ஸாம் போகும்போது ஏற்கனவே நம்ம இங்கே லேபில் உட்காந்து அந்த எக்ஸாமோட அதே இன்டர்ஃபேஸில் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், இப்படி தான் இருக்கும் எக்ஸாம் அப்படின்றதுனால. ஸோ அங்கே போய் ஒரு ரியல் எக்ஸாம் போகும்போது எனக்கு நிறையா மார்க் டெஸ்ட் போட்டிருந்ததுனால எனக்கு அது பெருசாக பயம் இல்லை, ஒரு நார்மல் டெஸ்ட் மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து நான் ரொம்ப கிளியராக அங்கே போய் என்னோட அட்டம்ப்ட்ஸை வந்து கொடுக்க முடிஞ்சுது என்னால்.
லாஸ்ட் இயர் இங்கே வந்து ஜூன் 10ல் நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட்டு பேசிக் சர்க்கிள் கொண்டு போனாங்க. அதில் வந்து சிலபஸ் பற்றி எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஒவ்வொரு சாப்டர் வைஸ் எல்லாமே நல்லா ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்தாங்க. ரவி சாராக இருக்கட்டும், மணிகண்ணன் சாராக இருக்கட்டும், வெங்கட் சாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பொறுமையாக நம்மளுக்கு புரிகிற மாதிரி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் டவுட்ஸாக இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன டவுட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இதை கூட கேட்கலாமா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். ஆனால் அதுவுமே அவங்க இண்டிவிஜுவலாக நம்ம கேட்டாலும் இண்டிவிஜுவலாக எல்லாருக்குமே வந்து தனித்தனியாக இவ்வளோதான் இது அப்படின்னு சின்ன டவுட்டாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. அது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ பேசிக் சர்க்கிள் முடிஞ்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரீம் சர்க்கிள், மெயின் சர்க்கிள் எல்லாமே அந்த அவங்க கொடுத்த மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், 30 to 50 sums இருக்கும். அந்த சம்ஸை வந்து நம்ம அங்கேயே உட்காந்து பண்ணலாம். ஆஃப்டர்நூன் ஃபுல்லாக சர்க்கிள் டைம் தான். அங்கேயே உட்காந்து சம்ஸ் எல்லாம் போடும்போது அங்கேயே டவுட் வரும்போது அப்பப்போ மென்டார் கிட்ட நம்ம வந்து கிளியர் பண்ணிக்க முடிஞ்சுது. மென்டார் வந்து ஃபுல் ரவுண்ட்ஸ்ல தான் இருப்பாங்க. தனித்தனியாக ஒவ்வொருத்தர் டவுட் கேட்டால் எல்லார் பக்கத்துலையும் உட்காந்து இதுதான் இது இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அன்னன்னைக்கு சர்க்கிள் முடிஞ்சோடனே சர்க்கிள்லேயே வந்துட்டு இங்கே மெட்டீரியல் சம்ஸ் போடுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆப்பில் நாங்கள் வந்து எக்ஸாம்ஸ் போடுவோம். ஸோ that அந்த டைம்குள்ளே எங்களால் முடிக்க முடியுதா அப்படின்றத ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அன்னைக்கே டே டு டே கரண்ட் அஃபேர்ஸுமே அவங்க வந்து வைவா மாதிரி கேட்பாங்க. ஸோ that எல்லாமே வந்து இன் டச் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்த டாபிக்னா நான் கரண்ட் அஃபேர்ஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் ஸ்டார்டிங்லேருந்தே மீதி எனக்கு ரீசனிங், இங்கிலீஷ் எல்லாமே வந்து எனக்கு கொஞ்சம் அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, எல்லாம் சால்வ் பண்ணுற மாதிரி இருந்ததுனால எனக்கு அது அப்படியே வந்துருச்சு. கரண்ட் அஃபேர்ஸ்ன்றப்போ நான் அதில் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அப்படின்றப்போ நான் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டைமுமே வெங்கட் சார்கிட்ட தான் போய் கேட்டுட்டு இருப்பேன். இந்த மாதிரி எனக்கு இது வரமாட்டேங்குது சார், இது என்னால் படிக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு டைமுமே அவர் இந்த மாதிரி அப்ரோச் பண்ணாதீங்க, இதில் கொஞ்சம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் இது இந்த மாதிரி அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் வரும் அப்படின்ற மாதிரி அவங்க கைட் பண்ணதுனால என்னால் ஈஸியாக வந்து கரண்ட் அஃபேர்ஸும் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடிஞ்சுது. அது வந்துட்டு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது நம்ம படிச்சுட்டே இருந்தால் மட்டும் போதாது, அதை வந்து நம்ம அப்பப்போ ரிவைஸ் பண்ணணும். ஸோ that இந்த மார்க் டெஸ்ட் போடும்போது தான் நம்மளுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியுது, இன்னும் எந்த அளவுக்கு நம்ம வந்து இதில் எஃபர்ட் போடணும் அப்படின்றதுக்கு எனக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதனால லெஜண்ட் மேகசின் கொடுக்குறப்பவும் சரி, அது வந்துட்டு ரிவைஸ் பண்ணுறதுக்கும் சரி, அதுக்கப்புறம் லெஜண்ட் எக்ஸாம்ஸும் கண்டக்ட் பண்ணுவாங்க மந்த்லி. ஸோ that நம்மளுக்கு அது வந்து லெஜண்ட் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரிவ்யூவும் வந்துடும், அனலைஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு பேசிக் சர்க்கிள் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே நான் இங்கே கொடுக்குற மெட்டீரியலில் எல்லா சம்முமே இங்கே மேக்ஸிமம் நான் இன்ஸ்டியூட்லேயே வச்சு போடுற மாதிரி பார்த்துப்பேன். அதில் பின்னாடி ஹோம்ஒர்க் சம்ஸ் இருக்கும், அதுவுமே முடிஞ்ச அளவுக்கு நான் இங்கேயே போடுற மாதிரி. ஸோ that அங்கே மென்டாஸ் இருப்பாங்க, அவங்களோட சப்போர்ட் எனக்கு இருக்கும். நான் எனக்கு ஏதாவது தெரியலன்னா நான் அவங்கள்ட்ட கேட்டுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் நான் அங்கேயே போடுற மாதிரி இருப்பேன். அப்படியே போடலனாலும் அந்த மெட்டீரியலை எப்படியாவது அன்னைக்குள்ளே நான் முடிச்சிடணும், அதை வந்து பெண்டிங் வைக்கக்கூடாது அப்படின்றதுல நான் வந்து கரெக்டாக தெளிவாக இருப்பேன். அது போக எந்த டவுட்னாலும் எனக்கு வந்து அப்பப்போ கிளியர் பண்ணுறதுக்கு அங்கே மென்டாஸ் இருந்தாங்க, வெங்கட் சார் எல்லாருமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுனால எனக்கு ஈஸியாக இருந்துச்சு கொஞ்சம் இது.
எங்கள் அப்பா பேர் நாராயணகுமார். அவங்க வந்துட்டு வீரநல்லூர் ஸ்பின்னிங் மில்ஸில் மேனேஜராக இருக்காங்க. அம்மா பேர் மங்கையர்கரசி. அவங்க வந்து திருநெல்வேலி கலெக்டரேட் ஆஃபீஸில் சரஸ்தாராக இருக்காங்க. எனக்கு ஒரு அக்கா, அவங்க வந்துட்டு சென்னையில் ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க 3 பேரும் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இந்த 1 இயராக இருக்கட்டும், நான் ஃபுல்லாக உட்காந்து நான் ப்ரிப்பேர் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னப்போ எனக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. இவங்க இல்லாமல் என்னையால் இவ்வளோ சீக்கிரம் இதை அச்சீவ் பண்ணிக்க முடியுமான்றது கஷ்டம்தான். எல்லா விஷயமுமே நான் வந்துட்டு எனக்கு இப்போ இந்த இடத்துல படிக்கணும், அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் இருக்குது, அதுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொன்னாலும், இல்லை நான் இப்போ இதுக்கு படிக்கணும், அதை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் எனக்காக சரி ஓகே இவ படிக்கட்டும், இதுதான் முக்கியம் நமக்கு அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சாங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி ஃபேமிலி கேதரிங்ஸாக இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கட்டும், நான் வந்துட்டு இப்போ படிக்கணும் என்னையால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் அவங்க வந்துட்டு எதுவுமே சரி ஓகே உன் படிப்பு தான் முக்கியம், மீதி எதுனாலும் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இது பண்ணாங்க. நான் லேட் நைட் உட்காந்து படிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே அவங்க வந்துட்டு காலையில் சீக்கிரம் எழுந்து படிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே ரொம்ப எங்கள் அம்மா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அம்மா அப்பா எல்லாருமே, எங்கள் அக்காவுமே. எனக்குன்னு ஒரு டெய்லி ஷெடியூல் இருக்கும். காலையில் வந்து நான் சீக்கிரம் எழுந்துருவேன். காலையில் 2 ஹார்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் இன்ஸ்டியூட் கிளம்பி போயிடுவேன். இன்ஸ்டியூட்டில் போனேன்னா அங்கே 9 o'clockலேருந்து லேபுக்கு போயிடுவேன். லேப் போய் டெய்லி கரெக்டாக மார்க் டெஸ்ட் எடுத்துருவேன். அட்லீஸ்ட் 2 செக்ஷனல் டெஸ்ட் ஆச்சு டெய்லி எடுத்துட்டு அதோட ரிவ்யூ வந்து ஃபுல்லாமே உட்காந்து பார்த்துருவேன். அங்கேயே உட்காந்து பார்த்துட்டு அப்புறம் ஆஃப்டர்நூன் மேலே ஸ்டடி ஹால் யூஸ் பண்ணிப்பேன். நான் ஸ்டடி ஹால் யூஸ் பண்ணிவிட்டு 4 o'clock வரைக்கும் நான் அங்கே வந்துட்டு ஸ்டடி ஹாலில் இருந்து படிப்பேன். ஸோ that 4 o'clock மேலே கிளம்பி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 2 ஹார்ஸ் படிப்பேன். இதுதான் என்னோட டெய்லி ஷெடியூல். ப்ரிலிம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணதுக்கு இந்த பேசிக் சர்க்கிள் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. அங்கே வந்து அந்த கொடுக்குற மெட்டீரியலில் ஒரு 30 to 50 sum solve பண்ணும்போதே சரி நம்ம எல்லா சம்ஸ் சால்வ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு எனக்கு. அப்போ ப்ரிலிம்ஸ் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு, அதுவுமே ரொம்ப ஷார்ட் டைமில் கிளியர் பண்ணதுனால எனக்கு பரவாயில்ல, ப்ரிலிம்ஸ் அப்போ இப்படி தான் இருக்கும், நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் ப்ரிலிம்ஸில் ரொம்ப முக்கியம் அப்படின்றது எனக்கு அப்போ தான் தெரிய வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் ப்ரிலிம்ஸ்க்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே இருந்துச்சு எனக்கு எல்லாமே. ஃபஸ்ட் டைம் எனக்கு மெயின்ஸில் ரொம்ப கஷ்டமாக தெரிஞ்சதுன்னா கரண்ட் அஃபேர்ஸ் தான் கஷ்டமாக தெரிஞ்சிச்சு. நான் IBPS clerk prelims pass பண்ணப்போவே நான் இந்த மாதிரி வெங்கட் சார்கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி நான் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணியிருக்கேன், மெயின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னபோது அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நீ வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடு, ஏன்னா வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸில் தான் நம்ம டிஃப்ரென்ஸ் காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க வந்து கைட் பண்ணி தான் இந்த மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் இந்த டேட்குள்ளே முடி அப்படின்னு சொல்லி ஒரு ஷெட்யூல் கொடுத்ததுனால தான் என்னால் வந்துட்டு அந்த கரெக்டாக அந்த ஷெட்யூல் ஃபாலோ பண்ணி நான் கரண்ட் அஃபேர்ஸும் முடித்தேன். ஸோ that அந்த கிளர்க்கு மெயின்ஸ்க்குமே, கிளர்க்கு மெயின்ஸாக இருக்கட்டும், அடுத்து IBPS PO மெயின்ஸாக இருக்கட்டும், எனக்கு அதுதான் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
அது டெய்லி ப்ராக்டிஸ் தான். நான் டெய்லி வந்து டிஸ்கிரிப்டிவ்க்கு ஒவ்வொரு டாபிக் எடுத்து நான் ரீட் பண்ணிப்பேன் அப்பப்போ. இந்த மாதிரி லெட்டர் ரைட்டிங், ரிப்போர்ட் ரைட்டிங் ஏற்கனவே நம்ம வந்து இதெல்லாம் படிச்சிருப்போம். படிக்க ஸ்கூலில் வந்து கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் படிச்சுட்டு தான் வந்திருப்போம். அதை ஒரு டைம் நம்ம வந்து ஒரு ப்ரஷ் அப் பண்ணி விட்டோம்னா அது கரெக்டாக வந்துடும் நமக்கு. மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து செக்ஷனல் டெஸ்ட் எடுத்தேன். நான் அங்கே ஆப்பில் வந்து செக்ஷனல் டெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். செக்ஷனல் டெஸ்ட் எடுக்கும்போது எனக்கு எந்த பார்ட் வந்து எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, எந்த பார்ட்டில் நான் தப்பு பண்ணுறேன் அப்படின்றத அனலைஸ் பண்ண எனக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டெஸ்ட் சீரீஸ் பேக்கேஜில் ஃபுல் டெஸ்ட்டுமே அவைலபிளாக இருக்கும். ஃபுல் டெஸ்ட் போடும்போது எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. சரி ஓகே, செக்ஷனல் ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு அடுத்து ஃபுல் டெஸ்ட் வரும்போது சரி ஓகே நம்ம வந்து இதில் ஓரளவுக்கு பண்ணுறோம், இன்னும் கொஞ்சம் வந்து இந்த இந்த செக்ஷனில் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அது போக கரண்ட் அஃபேர்ஸ்க்கு இந்த லெஜண்ட் மேகசின், லெஜண்ட் எக்ஸாம் எல்லாமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு இந்த ரீசனிங்கில் கிரிட்டிக்கல் திங்கிங், அதுக்கப்புறம் வந்து குவான்ஸில் ப்ராபபிலிட்டி இதெல்லாம் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருந்துச்சு. நான் ஸ்டார்டிங் ட்ரை பண்ணும்போது இந்த டாபிக்லாம் விட்டுட்டு வந்து நான் மீதியெல்லாம் அட்டன் பண்ணுறது அப்படி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே தெரிஞ்சது இதுவும் நம்மளுக்கு வந்து மார்க் ஸ்கோர் பண்ண வந்து இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இதையும் படித்தாதான் நம்ம அங்கே டிஃப்ரென்ஸ் காட்ட முடியும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுது. ஸோ that நான் அதுக்கப்புறம் வந்து மென்டாஸ்ட்டை ஹெல்ப் கேட்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் யூடியூப் வீடியோஸ் பார்க்குறதா இருக்கட்டும், அந்த டாபிக் வைஸ் டெஸ்ட் வந்து ஆப்பில் அவைலபிளாக இருக்கும். ஸோ that அந்த டாப்பிக்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு அந்த ஆப்பில் வந்து டெஸ்ட் போடும்போது நமக்கு அது வந்து தெரியும், ஓகே நம்ம இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்மளே நம்ம அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. மோஸ்ட்லி எல்லாமே வந்து நான் இங்கே ஆஃப்லைன் கிளாஸ் போனதுனால எல்லாமே அவங்களே நடத்திட்டாங்க. அது போக நான் வந்து அப்பப்போ ரிவைஸ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு தேவைப்படும் அப்படின்றதுனால Veranda Race யூடியூப் சேனல் பார்ப்பேன். அப்போ ஒவ்வொரு டாபிக் வைஸ் அப்படின்றது எனக்கு எந்த டாபிக் தேவைப்படுதோ அந்த டாபிக் வந்து நான் பார்த்து அது ரிவைஸ் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு இன்டர்வியூன்றப்போ நிறையா பேங்கிங் அவேர்னஸ் தெரிஞ்சிருக்கணும். பேங்கிங் அவேர்னஸ் தெரிகிறது மட்டும் இல்லாமல் நிறையா அவங்க ஜென்ரலாகவும் கேட்பாங்க. என்ன கேட்டாலும் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருக்கணும். அதுக்குன்றப்போ நிறையா நம்ம மார்க் எடுக்கும்போது தான் அது வந்து நமக்கு தெரியும். இங்கே வந்துட்டு இங்கே திருநெல்வேலி வெராண்டா ரேஸில் நான் எஸ்பிஐ மெயின்ஸ் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதே வெங்கட் சார் வந்து நிறைய அரேஞ்ச் பண்ணி தந்தாங்க. அதுக்கப்புறம் மகேந்திரன் சார் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்தோடனே மாக் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணாங்க. எனக்கு ஒரு 3 பேருக்கு சேர்த்து மாக் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணாங்க. அப்புறம் நாங்கள் கேட்குற டைம் எல்லாம் வந்து ஹட்சன் சார், செல்வம் சார் 2 பேருமே வந்து நிறைய மாக் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணதுனால எனக்கு அங்கே போய் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இவ்வளோ மாக் இன்டர்வியூ நம்ம அட்டன் பண்ணியிருக்கோம், அப்போ இதுவும் அதே மாதிரி ஒரு இன்டர்வியூ நம்மளால முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைச்சது இத்தனை இன்டர்வியூஸ் இங்கே வந்து நான் அட்டன் பண்ணதுனால தான். மாக் இன்டர்வியூ இங்கே வெராண்டா ரேஸில் வந்து 3 பேர் இருந்தாங்க. அது ஃபஸ்ட்டு மூணு பேர் இருந்தாங்க. Mahendran sir, Hudson sir, Selvam sir 3 பேர் இருந்தாங்க. அவங்க 3 பேருமே கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து இன்டர்வியூ லெவல் தான் கொஸ்டின் கேட்டாங்க. எல்லாமே சிச்சுவேஷனல் கொஸ்டின்ஸாக இருக்கட்டும், பேங்கிங் அவேர்னஸ் கொஸ்டின்ஸாக இருக்கட்டும், ஜென்ரலாக நம்மளை பற்றி எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க. அது போக நாங்கள் ஒவ்வொரு டைம் ஒரு 3 to 4 interviews வந்து நாங்கள் வந்து இங்கேயே மாக் வந்து இது பண்ணியிருப்போம். 5 பேர் பேனல் மெம்பர்லேயே 5 பேர் இருக்கிற மாதிரி, 5 ஸ்டாஃப்ஸ் இருக்கிற மாதிரி அந்த மாதிரியும் இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ that எத்தனை பேர் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு பயம் இல்லாமல் பேசலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருந்துச்சு. அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க எல்லாருமே. மென்டார் சப்போர்ட் வந்து நான் மென்ஷன் பண்ணியே ஆகணும். வெங்கட் சார், நான் ஜாயின் பண்ண ஜூன் 10ல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு வந்து இது வரல இது வருது அப்படின்னு சொல்றப்போ நீ இது பண்ணு, இதுல இன்னும் கொஞ்சம் நீ வந்து இந்த மாதிரி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றத என்னை ஃபுல்லாவே கைட் பண்ணது அவங்க தான். ஸோ அவங்க ஹெல்ப் இல்லாம நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். இந்த மாதிரி பேங்கிங் எடுத்தா இத்தனை வருஷம் ஆகுன்றதை விட நம்ம போடுற கன்சிஸ்டண்ட்டாக நம்ம எஃபர்ட் போடணும். கன்சிஸ்டண்ட்டாக எஃபர்ட் போடுறோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றப்ப அதோட ரிசல்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கே இல்லைனாலும் நீங்கள் கூடிய சீக்கிரம் வந்து அது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கே தெரியும். நம்ம ஒவ்வொரு டைம் அது ஃபெயிலியராக பார்க்க முடியாது. நம்ம ஒவ்வொரு எக்ஸாம் எழுதி முடிச்சும் போது அது வந்து ஒரு சக்ஸஸ்க்கு ஒரு ஸ்டெப் நம்ம வந்து பக்கத்தில் போகிறோம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். நம்ம கன்சிஸ்டண்ட்டாக இருக்கப்போ நம்மளுக்கு வந்து அது கண்டிப்பாக கிடைக்கும். குவான்ஸ் தான் மேக்ஸ் தான் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நானுமே மேக்ஸில் வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருந்தேன். ஸ்டார்டிங்கில் மேக்ஸில் வந்து நான் ரொம்பவே வீக்காக தான் இருந்தேன். எனக்கு ரொம்ப டைம் மேனேஜ்மெண்ட் அதில் கிடையாது, ரொம்ப ஸ்லோவாக தான் போடுவேன். நான் போட போட தான் எனக்கு வந்து அது வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அந்த டைம் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், நான் கொஸ்டின் சூஸ் பண்ணுறதாகட்டும், நான் வந்து திரும்ப திரும்ப எனக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது இந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகியிருக்கோம் அப்படின்றது எனக்கே தெரிஞ்சுது. ஸோ வந்து அதுதான் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறப்போ எதுனாலும் பண்ணலாம். ஃபஸ்ட் அட்டம் சக்ஸஸ் ஃபார்முலான்றது நான் அதுதான் ஸ்டார்டிங்லேருந்தே நான் இந்த ஷெடியூலில் வந்து ஃபுல்லாக வந்து இந்த ஷெடியூல்லே ஸ்டிக் ஆகிட்டேன். எனக்கு வந்து ஒரு நாளைக்கு எழுந்தால் அந்த நாள் முடிகிற வரைக்கும் எனக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. அப்படியே என்னையால் 1-2 நாள் இந்த ஷெடியூல் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னாலும் நான் அதனால ஒரு கில்ட் ஆகி ஒரு 2 நாள் வேஸ்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி நான் கிடையாது. நான் சரி இன்னைக்கு நம்ம என்ஜாய் பண்ணிட்டோமா, நம்ம மென்டல் ஹெல்த் நல்லா இருக்கு, அதை வந்து நான் எப்படி அடுத்த டேல வந்து நான் கொண்டு போகலாம், எப்படி அடுத்த டேல நான் ஆட் ஆன் பண்ணலாம், விட்ட 2 நாளை எப்படி அடுத்த 2 நாள்ல ஆட் ஆன் பண்ணலாம் அப்படின்றது மட்டும் தான் பார்ப்பேனே தவிர உட்காந்து கில்ட்ல இருக்கிறது அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ that ஷெடியூலும் இருக்கும், ஷெடியூல் விட்டு கொஞ்சம் டிவியேட் ஆனால் திரும்ப கரெக்டாக ஷெடியூலுக்கு வந்துடணும், அந்த மைண்ட் செட்டும் எனக்கு இருந்துச்சு. ஸோ that இது எனக்கு வந்து மென்டல் சப்போர்ட், எங்கள் ஃபேமிலி சப்போர்ட் எல்லாமே இருந்ததுனால இவ்வளோ சீக்கிரமாக என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. ஆக்சுவலி நம்ம ட்ரை பண்ணும்போது ஃபெயிலியர் இருக்க தான் செய்யும். நான் வந்து ஐபிபிஎஸ் கிளர்க்கும் மெயின்ஸ் வரைக்கும் போனேன். மெயின்ஸ் போய் அது ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ்லாம் அதுவும் போயிடுச்சு. IBPS PO interview வரைக்கும் போனேன், அது ஒரு 2 மார்க்ஸ் கேப்பில் அதுவும் போயிடுச்சு. அப்படின்றப்போ ஃபீல் பண்ணேன், நான் ஃபீல் பண்ணாமலாம் இல்லை. ஒரு 1 டே எடுத்து ஃபீல் பண்ணேன். சரி, எதனால் இப்படி ஆயிருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். அப்போ இன்னும் நம்ம எந்த இடத்துல எஃபர்ட் போடணும் அப்படின்றத நானே யோசித்தேன். அடுத்து தான் எஸ்பிஐக்கு படிக்க ஆரம்பித்தேன். எஸ்பிஐ படிக்கும்போது எனக்கு அந்த தாட்லாம் இல்லை, சரி நம்மளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு லேர்னிங்ஸ். அங்கே நம்ம அங்கே PO interview, IBPS PO interview போனதாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு லேர்னிங்ஸ். அங்கே பண்ண தப்பை இங்கே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். என்னையே வந்து நான் அனலைஸ் பண்ணிக்கிட்டு ஸோ that இதுதான் அப்படின்ற மாதிரி அடுத்த எஃபர்ட்ஸ் போட எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ ஒரு இடத்துல ஃபெயிலியர் ஆனோடனே அதை அதோட விட்டுறக்கூடாது, இது நம்மளுக்கு ஒரு லேர்னிங்ஸ், ஒரு சக்ஸஸ்க்கு இன்னொரு ஒரு ஸ்டெப் போகிறோம் அப்படின்ற மாதிரி நினச்சி இன்னும் ஓடிட்டே இருக்கிறது தான் பெட்டர்னு நான் சொல்லுவேன். எல்லாமே கோர்ஸ் பிளான் எல்லாமே டீட்டெயில்டாக இருக்கும். மென்டார் சப்போர்ட் வந்து ரொம்பவே கிடைக்கும். ஸோ that வந்து எதுனாலும் நம்ம வந்து கேட்டுக்கிறதுக்கு ஒரு கைடன்ஸ் தான் வேணும் நம்மளுக்கு. இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ன்றதை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்மளா படிக்கிறோன்றப்போ ஒரு வேகா இருக்கும், என்ன படிக்க ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியாத மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற கைடன்ஸ் வந்து நான் இங்கே எனக்கு ரொம்பவே கிடைச்சிது. ஸோ யாருனாலும் நம்பி வரலாம். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நான் கிளியர் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் என் லைஃப்பில் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜாக நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இன்னும் மேலே மேலே போகணும் அப்படின்றது என்னோட ஒரு விஷ். இதுலேயே உள்ளே போயிட்டு இன்னும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் காட்டி ஒரு நல்ல இடத்துல இருக்கணும், அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றது தான் என்னோட விஷ்.
என்னோட நேம் எஸ் நாராயணகுமார். நான் ஒரு ஸ்பின்னிங் மில்லில் வந்து மேனேஜராக இருக்கிறேன். என்னோடய பொண்ணு இப்போ ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே எஸ்பிஐக்கு வந்து கிளியர் பண்ணியிருக்கிறாப்புல. போத்து கிளரிக்கலும் பிஓவும் கிளியர் பண்ணியிருக்கிறாப்புல. அது எங்களுக்கு சந்தோஷம். அவள் பிஇ முடித்தோடனே அவளோட ஃபர்தர் கேரியருக்கு வந்து நாங்கள் டிசைட் பண்ணும்போது பேங்கிங்கும் டிசைட் பண்ணோம். டிசைட் பண்ணி ரேஸில் சேர்த்தோம். அவளோட எஃபர்ட் அண்ட் அங்கே உள்ள மெண்டாஸ் அண்டு ரேஸ் இன்ஸ்டியூஷனோட எஃபர்ட்னால அவள் இந்த அளவுக்கு வந்ததுக்கு எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
என்னோட பேர் மங்கையர்கரசி. நான் வந்து ஹோசூர் சரஸ்தாராக இருக்கேன் டெவலப்மெண்ட் செக்ஷனில். ஃபஸ்ட்டு வந்து இவ வந்து 12th முடித்த உடனே அவளை வந்து நாங்கள் மெடிக்கல் தான் சேர்க்கணுன்ற ஒரு இன்டென்ஷனில் இருந்தோம். அப்போ தான் ஃபஸ்ட்டு அந்த 7.5 வந்த உடனே அந்த டைமில் பார்டர் வரைக்கும் வந்து அவளுக்கு கிடைக்காம போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி, அதுக்கப்புறம் அடுத்து ஒரு நெக்ஸ்ட் இயர் போகலான்னு சொல்லி பார்த்தோம். அவள் வந்து அதில் வந்து முடியாது அப்படின்ட்டா. திருப்பி வந்து நான் இதில் கண்டினியூ பண்ண முடியாது, என்னை எதுலையாவது சேர்த்து வேறு எதுலையாவது சேர்த்து விட்ருங்கன்னா. அதுக்கப்புறம் தான் சரி இன்ஜினியரிங் முடித்தோம். இன்ஜினியரிங் முடித்த உடனே அவள் எம்இ போறியான்னு கேட்டேன். வேண்டாம், நான் ஜாப் தான் போகணும் அப்படின்ட்டா. சரி, அப்போ தான் நாங்கள் வந்து ஒரு 2-3 இன்ஸ்டியூட் வந்து போனோம். போனதில் வந்து நான் கடைசியாக வந்தது தேர்டாக வந்தது வந்து ரேஸ்க்கு வந்தேன். ரேஸ் வந்து பார்த்தோன்னா அங்கே வந்து அப்ரோச் பண்ண விதம், அவங்க சொன்னது, மெட்டீரியல்ஸ் கொடுக்கறது, ட்ரைனிங் எப்படி கொடுப்போம் அப்படின்றதுன்னு சொன்னதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே நான் வந்து ஃபீஸை கட்டிட்டேன். யோசிக்கவே இல்லை. அந்த டைமே வந்து நான் ஃபீஸை கட்டி உடனே இவங்க சேர்த்து விட்டா நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் நான் ஃபஸ்ட்டு அங்கே சேர்த்து விட்டேன்.
ஃபஸ்ட்டு வந்து அவள் வந்து போன ஜூனில் ஜாயின் பண்ணா. இப்போ 1 இயர், அடுத்த 1 இயரில் வந்து அவள் வந்து இன்றைக்கி ஒரு வேலையோடு இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் ரேஸ் தான் சொல்லுவேன். அங்கே உள்ள மென்டர், அங்கே ப்ராக்டிஸு, அவங்க கொடுக்குற எக்ஸாம்ஸு, இது எல்லாத்தையுமே அவங்க சொல்கிறத இவளும் கரெக்டாக ஃபாலோ பண்ண போய் தான் அதில் வந்து அது இவ்வளோ தூரத்துக்கு அவளால் அச்சீவ் பண்ண முடிஞ்சிருக்கு. இதுக்கு வந்து நான் வந்து கிரேட் thanks to race. அப்புறம் அவள் இவ்வளோ தூரத்துக்கு வந்தது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதில் எஸ்பிஐ கிளரிக்கல்லையும் வந்திருக்கா, பிஓலையும் அச்சீவ் பண்ணியிருக்கான்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அவள் ரிசல்ட் சொல்லும்போது வந்து நான் ஆஃபீஸில் இருந்தேன். அப்பயே அவள் ரிசல்ட்டு சொல்லும்போது கிளரிக்கலாக இருக்கட்டும் பிஓவாக இருக்கட்டும் எனக்கு ஓடி வந்து ஹக் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. என்னோடய ஒர்க் டென்ஷனில் என்னால் வர முடியல. நான் ஈவினிங் தான் வந்தேன். வந்து கட்டி பிடிச்சி ஒரு கிஸ் கொடுத்தேன்.
இந்த சக்ஸஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எங்கள் அம்மா அப்பாக்காகவும், அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஃபுல்லாக இவ்வளோ நாள் கைடன்ஸ் கொடுத்த மென்டாருக்காகவும், வெங்கட் சாராக இருக்கட்டும், Hudson sir, Selvam sir, Mahendran sir எல்லாருமே வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. நான் ஒவ்வொரு வாட்டி இல்லை, நான் கொஞ்சம் வந்து பேசுகிறதுக்கு வந்து தயங்கினாலும், இல்லை என்னால் பேச முடியாதுன்னு சொன்னாலும், இல்லை உன்னால் முடியும், நீ இவ்வளோ தூரம் பேசுகிற, இதில் இன்னும் கொஞ்சம் மட்டும் நீ இம்ப்ரூவ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி எனக்கு கைட் பண்ண எல்லாருமே வந்து எல்லாருக்குமே நான் இதை டெடிகேட் பண்ணுறேன்.